வள்ளல் பெருமானின் 202ஆம் ஆண்டு வருவிக்க பெற்ற நாள். அதை முன்னிட்டு ஏகேபி பேரவையின் சார்பாக இன்று 6/10/2024 ஞாயிற்றுக்கிழமை சுமார் 9:30 மணி அளவில் இங்கு காமக்கொடி திருமண கல்யாண மண்டபத்தில் சார்பாக இனிதாக விழா நடைபெற்றது. அதை அடுத்து ஏகேபி பேரவையினுடைய செயற்குழு கூட்டமும், அதாவது 2025ஆம் ஆண்டு புதிய நிர்வாகிகள் தேர்தல் அதனுடைய அறிவிப்பு கூட்டமும் நடைபெற்றது. ஏகமனதாக சில தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த தீர்மானங்கள்லாம் 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஆண்டு விழா நடத்துவது குறித்து ஆலோசிக்கப்பட்டு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஸோ, அதனால் வந்து இந்த இது சார்பாக நாங்கள் கொண்டாடும் இதுக்காக அனைத்து கருணீக பிள்ளை முன்னேற்ற பேரவை சார்பாக உறுப்பினர்கள், நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து விழாவை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
2002ஆம் ஆண்டு வள்ளல் பெருமானின் பிறந்த நாள் விழாவினை ஏகேபி அனைத்து கருணிக பிள்ளை முன்னேற்ற பேரவையின் சார்பாக இன்று வெள்ளிக்கிழமை, சாரி, இன்று ஞாயிற்றுக்கிழமை காமகோடி கல்யாண மண்டபம் வில்லிவாக்கத்தில் ஏகேபி கருணிகர் சங்கத்தின் சார்பாக மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சுமார் 500 ஏழைகளுக்கு அன்னதானமும், ஏகேபி நிர்வாக குழுவினர் அவர்களுக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டு, 2025ஆம் ஆண்டுக்கான நிர்வாகிகள் தேர்வு பற்றி ஆலோசனை நடைபெற்றது. அந்த 2025ஆம் ஆண்டுக்கான வருடா வருடம் வள்ளலார் பெருமானின் அவதார பெருவிழா சிறப்பாக கொண்டாடி கொண்டு வருகிறோம். இந்த 25ஆம் ஆண்டு மிகவும் சீரும் சிறப்புமாக கொண்டாட வேண்டும் என்றும் தீர்மானிக்கப்பட்டு முடிவு செய்யப்பட்டுள்ளோம்.
ஏதாவது ஒரு கருத்துக்களை நீங்கள் வெளியே தெரிவிக்கலாம். அதை நான் தீர்மானித்து வந்துட்டேன். இந்த ஏகேபி வளர்ச்சிக்கு இப்போ முக்கியம் முன்னாடி சொல்லிடுறேன். இப்போ ராஜா சொன்னார், யுவசாமி சொன்னார். இப்போ நம்ம 27ஆம் தேதி வேலூரில் கூப்பிட்டுருக்காங்க. நம்ம ஆமா வேகத்தில் நடந்தாலும் ஏகேபி வந்து நல்ல முன்னேற்ற பாதையில் நம்ம போய்கிட்டு இருக்குது. அதனால தான் நம்ம அங்கங்கே நம்ம கூட்டத்தில் கூப்பிட்டுருக்காங்க, பிஆரில் கூப்பிட்டுருக்காங்க. போன வாரம் அதுவும் போயிட்டு வந்தோம். காங்கிரஸில் கூப்பிட்டுருக்காங்க. ஆரணி, வேலூர் கூட்டி ஏற்கனவே போயிட்டு வந்துட்டோம். இப்போ 27ஆம் தேதி திரும்பவும் வேலூருக்கு போகிறோம். அது காரணம் என்னன்னா, நம்மளோட ஒற்றுமை, இவ்வளோ பேருடைய அன்பும் அரவணைப்பும் தான் பெருசாக இருக்குது. அதனால தான் நம்மளோட இயக்கத்து வந்து முன்னேற்றமாக போயிட்டு இருக்கு. ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாகுது. இந்த மேரேஜ் பற்றி சொல்லியிருந்தாரு. அது நம்ம எப்படி தான் தடுக்கிறது? போலீஸ் சார் சொன்னாரு. அது நம்ம எப்படி தடுக்கிறதுன்னு தெரியல. நம்ம பிள்ளைங்க அது மாதிரி தவறு, நம்ம இருந்த சார் பிள்ளைங்க அது மாதிரி தவறு செய்த எப்படி தடுக்கிறது, அது வேண்டிய வழிமுறை சொல்ல தெரியல. ஆனால் நம்ம உறவுகளுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த பதிவு செய்கிற போது நம்ம கருணைகள் தான் சேர்த்து விடணும் அந்த பிள்ளைகள். இப்போ கருணைகள் கவர்மெண்ட் சேர்த்த போகிறாங்களா, அங்கே பதிவு பண்ணுற போது அந்த கருணைகள் உறவுகள் சேர்த்து அதிகமாக இருக்கும். ஒரு 500 பேர் 500 ஒன்றாக ஆகும். அது மாதிரியான வாய்ப்பு நம்ம ஏகே மூலமா பிற்காலத்தில் நம்ம தெரிவித்துக் கொள்ளலாம். இது ஒரு கருத்தாக இருக்கணும். அடுத்து நான் தீர்மானத்துக்கு வந்துடுறேன் சார். இந்த 6/10/24 ஞாயிற்றுக்கிழமை காலை 3 மணி அளவில் வில்லிவாக்கத்தில் இந்த காமக்கோட்டை திருமண மண்டபத்தில் நடந்திருக்கிறது. இந்த தீர்மானத்துக்கு முக்கியமாக இருக்கிறது என்னன்னா, 2024ஆம் ஆண்டு விழாவை நடத்துதல் சம்பந்தமாக 2024ஆம் ஆண்டு ஏகேபி சார்பாக ஆண்டு விழா சிறப்பாக நடத்துவது என்றும், அதில் 10ஆம் வகுப்பு மற்றும் +2 அதில் அதிக மதிப்பெண் எடுத்த நமது சமூகத்தை சார்ந்த மாணவர்களை வரவழைத்து ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கிற மாதிரி ஊக்கத்தொகை வழங்குதல் ஆணைகள் கொடுத்துருக்கோம். கோடீஸ்வரர் சார் தலைவர் ஆணைகள் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி திரும்ப வழங்குதல் சம்பந்தமாக நம்ம முடிவெடுத்திருக்கிறோம். ஆனால் அந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் நம்ம நிர்வாகிகள் வந்து நம்ம வந்து மாவட்ட இருக்கக்கூடிய பிள்ளைகளை நம்ம வரவழைத்து அதோட மார்க் ஷீட்டு அது யார் அதிகமாக உங்களுக்கு தெரியும். அது எல்லாம் நம்ம மார்க்கெட்டை வாங்கி நம்ம சங்கத்துக்கு அனுப்பிச்சிட்டீங்கன்னாக்கா அது எல்லா மாவட்டத்திலிருந்து வரும். யாராக இருந்தால் அது அதிக மதிப்பெண் எடுத்த மாணவர்களை நம்ம நேரில் வர வச்சு அவங்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கலாம் என்று நம்ம தீர்மானிக்கப்படுகிறது. அது நம்ம நிர்வாகிகள் அந்த செயல்பாடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து 25ஆம் ஆண்டு நிர்வாகிகள் ஏற்கனவே சிலர் வந்து ஆண்டு சந்தா வந்திருக்காங்க, ஆயுள் சந்தா கட்டிருக்காங்க. அதில் அந்த ஆண்டு சந்தா கட்டியதை அது முக்கியமாக நம்ம எடுத்துட்டோம். அந்த ஆண்டு சந்தா இருக்கக்கூடிய எடுத்துட்டு ஆயுள் சந்தா நம்ம உறுப்பினராக நம்ம சேர்த்து செயல்பட ஆயுள் சந்தாவை நம்ம நியமனம் பண்ணியிருக்கோம், நியமனம் பண்ண போகிறோம். அது மாதிரி ஆட்களை தான் 2025ஆம் ஆண்டு காலண்டரில் பதிவு செய்யவும் தீர்மானிக்கப்படுகிறது. அடுத்தது நிறுவனர் தலைவர் அவர்கள் பொதுச் செயலாளர் பதவியில், அதாவது சுகுமார் சார் வந்து சில பல காரணங்களால தொடர்ச்சியாக 2-3 பதவிகள் அதாவது கூட்டத்திற்கு வர முடியாத சூழ்நிலை இருந்ததுனால நம்ம தற்காலிகமாக அந்த பதவியை நம்ம சரவணன் சார் ஒப்படைச்சிருந்தோம். இப்போ வந்து சரவணன் சுகுமார் சார் நம்ம கூப்பிட்டு கேட்டதுனால அவர் சூழ்நிலை சொன்னார். அதன் அடிப்படையில் மீண்டும் அவருக்கு இப்போ வந்து கீழ்கண்ட தீர்மானப்படி மாற்றி அமைக்க உங்கள் அனைவரும் முன் அது மாற்றி அமைக்க அமைக்கப்படுகிறது. இவ்வளவுதான் நம்ம பொதுச் செயலாளர் பதவியை வகித்து வந்த சரவணன் சாரிடமிருந்து அந்த பொறுப்பு மீண்டும் பெறப்படுகிறது. தீர்மானம். பொதுச் செயலாளராக பதவி ஏற்ற சுகுமார் அவர்கள் தன்னுடைய சொந்த சூழ்நிலை காரணமாக ஒரு சில கூட்டத்திற்கு வர இயலாத சூழ்நிலை இருந்ததால் ஏகேபி கூட்டங்களில் சரியாக அவர் வர இயலவில்லை. அப்போதே தற்காலிகமாக நிறுவன தலைவர் சரவணனிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. அதனுடைய கூட்டத்தில் எடுத்த தீர்மானத்தின்படி இந்த 6/10/2024 முதல் பொருளாளர் பதவி வகித்து வந்த செயல்பட்டு வரும் திரு டி.ஜி. தாயுமானன் அவர்களை பொதுச் செயலாளராகவும், பொதுச் செயலாளர் பதவி வகித்து வந்த சுகுமாரன் அவர்களை பொருளாளராகவும் மாற்றி அமைக்க தீர்மானிக்கப்பட்டு அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு மீதமுள்ள நிர்வாகிகள் அனைவரும் அதே பொறுப்பில் செயல்படுவார்கள் என்றும் தீர்மானிக்கப்படுகிறது. இன்று முதல் நம்ம தாயுமானவர் புரட்சி புயல் எல்லாரும் அரவணைத்து இந்த கூட்டத்தில் ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டு வந்த தாயுமானவர் பொதுச் செயலாளராக நீடிப்பார் என்று ஏகமானதாக தீர்மானிக்கப்படுகிறது. இந்த அதிரடி அப்துல் சார் மெசேஜ் போடுறதுக்குன்னா அடுத்த அதிரடி வந்து அப்துல் சார். அடுத்த அதிரடியாக பதில் கொடுப்பவர் முதல்ல தாயுமானவர் தான். அதுக்கப்புறம் தான் நாங்கள் எல்லாம் பதில் சொல்லுவோம். அதனால அந்த பதவிக்கு அவர் கொடுத்தா நல்லா இருக்கணும்னு முடிவு பண்ணி ஏகமாக உங்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இதில் யாராவது ஆட்சேபனை இருந்தால் கூட்டத்தை முடிஞ்ச பிறகு இது உடனே சொல்லலாம். அதிகாரம் பேச தான் நம்ம அதை தீர்மானம் முடிவு பண்றோம். இது எல்லாம் உங்களை கருத்தில் தெரிவிக்கலாம். எல்லாரும் கேட்டு முழு மனதோட தான் அந்த பதவியை மாற்றி அமைச்சிருக்கோம். உங்களோட கருத்துக்கள் உடனே கூட்டத்தில் முடிஞ்ச பிறகு உங்களோட கருத்துக்கள் எல்லாரும் சொல்லலாம். அடுத்தது உயர்மட்ட குழு அமைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே வந்து குழு அமைக்கணும்னு சொல்லி உயர்மட்ட குழு அமைக்கணும்னு சொல்லி தலைவர் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதன்படி அவர் வந்து 2025 காலண்டர் போடுறப்ப மாற்றி அமைச்சிக்கலாம், அதை கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அதன் அடிப்படையில் வரக்கூடிய செப்டம்பர் மாதத்தில் உயர்மட்ட குழு ஒன்று அமைக்க தலைவர் அவர்களுக்கு கூட்டத்தின் மூலம் ஒப்புதல் அளிக்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் அந்த உயர்மட்ட குழு எடுக்கும் முடிவுகளை கேட்டு நிர்வாக குழு செயல்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக வேற ஏதாவது தீர்மானம் சொல்லலாம். அடுத்ததாக இன்று முதல் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றிருக்கும் ஆசிரியரும் ஓவிய ஆசிரியரும் ஏகேபி பேரவையின் எக்ஸ் பொருளாளர், அதாவது 5 வருஷம் முன்னாடி பதவி போயிடுது. அதனால எக்ஸ் பொருளாளர் திரு தாயுமானன் அவர்கள் தன்னுடைய ஓவியத்தின் மூலம் வள்ளலார் பெருமானின் திருவுருவப் படத்தை மிகவும் சிறப்பாக வரைந்து அதை ஏகேபிக்கு சமர்ப்பித்துள்ளார். அவருக்கு இவ்விழாவில் கலந்து கொண்டவர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த படத்தை அவர் ஓவிய ஆசிரியர் தெரியாத தெரியும் நினைக்கிறேன். அதனால படத்தை நமக்கு ஏகேபி அலுவலகத்துக்காக அவராக படத்தை நமக்கு சமர்ப்பித்துள்ளார். அவராக சமர்ப்பித்துள்ளார். அவருக்காக இந்த கூட்டத்தின் வாயிலாக அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுவும் இல்லாம வள்ளலார் அவதார திருவிழாவிற்கும் அன்னதான நிகழ்வுக்கும் அனௌன்ஸ் பண்ண உடனே அவர் ராத்திரி ஒரு பெருசா ஒரு அழுத்தர் போல அந்த அளவுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டிருந்தாரு. அது மூலம் நன்கொடை அளித்த அன்பர்கள் அனைவரும் மீண்டும் மீண்டும் வாட்ஸ்அப்பில் அந்த மெசேஜ்லாம் நாங்கள் யார் யார் கொடுத்தாங்கிறதையும் பாரத் முடியும். எக்ஸ் பொருளாளரும் தற்போதைய பொதுச் செயலாளரும் அதை அறிவிப்பார் என்று முன்னதாக சொல்லிடுறோம். அது நன்கொடை அளித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 வாமஜோதி சோமஜோதி வானஜோதி அருள்ஜோதி யோகஜோதி வாதஜோதி நாதஜோதி.
அன்னதான ஏற்பாடு செஞ்சிருக்கோம். அந்த